Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேரள திரையுலகமே அதிர்ந்த அந்த சம்பவம் நடந்தது. தமிழ் மலையாள திரையுலகில் பிரபலமான நடிகை ஒருவர் காரில் கடத்தப்பட்டு பாலியல் ரீதியாக தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டார். இந்த வழக்கில் மலையாளத்தில் பிரபல நடிகரான திலீப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கு பிறகுதான் மலையாள சினிமாவைச் சேர்ந்த நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற பெண் நீதிபதி ஹேமா தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியில் பழம்பெரும் நடிகை சாரதா மற்றும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வல்சலா ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றிருந்தனர். இந்த கமிட்டி அறுபதுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட நடிகைகள், பெண் கலைஞர்கள் மற்றும் நடிகர்களிடம் விசாரணை நடத்தியது. படங்களில் நடிக்க வந்தபோது அனுபவித்த கொடுமைகள் பற்றி அவர்களிடம் வாக்குமூலமும் பெறப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹேமா அறிக்கை கேரள முதல்வர் பினராயி விஜயன் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பிறகு சமீபத்தில் தான் ஹேமா கமிட்டியில் இடம்பெற்றிருந்த தகவல்கள் வெளியிடப்பட்டது. அதுவும் தகவல் உரிமை பெறும் ஆணையம் தலையிட்ட பின்னரே ஹேமா அறிக்கையில் இடம்பெற்றிருந்த தகவல்கள் வெளியிடப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து கேரள எதிர்க்கட்சிகள் கிரிமினல்களை பாதுகாக்க முயல்வதாக பினராயி விஜயன் மீது பாய்ந்தன. ஹேமா அறிக்கையில் மலையாள திரையுலகில் வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைப்பது உண்மைதான் என்று சொல்லப்பட்டிருந்தது கேரளாவில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தொடர்ந்து புற்றீசல் போல பல நடிகர்கள், இயக்குநர்கள் மீது ஏராளமான நடிகைகள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். முக்கியமாக நடிகரும் மார்க்சிஸ்ட் கட்சியின் கொல்லம் தொகுதி எம்எல்ஏவுமான முகேஷ் மீது பதினாறு வயது ஜூனியர் ஆர்டிஸ்டின் தாயாரிடத்தில் தவறுதலாக நடந்ததாக புகார் சொல்லப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை முகேஷ் மறுத்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு காரணமாக அவர் கேரள பிலிம் பாடி பேனலில் இருந்தும் நீக்கப்பட்டார். அடுத்ததாக பெங்காலி நடிகையான ஸ்ரீலேகா மித்ரா டைரக்டர் ரஞ்சித் தன்னிடத்தில் தவறாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு சுமத்தினார். பாலேரி மாணிக்கம் என்ற படம் குறித்து விவாதம் நடத்த அவரது வீட்டுக்கு வரும்படி ரஞ்சித் தன்னை அழைத்ததாகவும் அங்கு சென்றபோது தன்னிடத்தில் தவறாக நடக்க முயன்றதாகவும் அவர் கூறியிருந்தார். தான் மறுத்ததால் அந்த கதாபாத்திரத்திற்கு சரியாக பொருந்த மாட்டேன் என்று கூறி கொல்கத்தாவிற்கு திருப்பி அனுப்பியதாகவும் ஸ்ரீலேகா மித்ரா குற்றம் சாட்டினார். இதையடுத்து கேரள பிலிம் அகாடமி தலைவர் பதவியிலிருந்து ரஞ்சித் விலக நேரிட்டது. அதே போல மலையாள நடிகர்கள் சங்கமான அம்மாவின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்த நடிகர் சித்திக் மீது நடிகை ரேவதி சம்பத் பாலியல் குற்றச்சாட்டு சொன்னார். தற்போது சித்திக் மீது கொச்சி போலீசார் ஜாமீன் பெற முடியாத பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சித்திக் முன்ஜாமீன் பெற முயன்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதையெல்லாம் விட அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
பிபின் பிரபாகர் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன் வே டிக்கெட் என்ற படம் வெளியானது. இதில் நடிகர் பிருத்திவிராஜ், பாமா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். நடிகர் மம்முட்டியும் சிறப்பு வேடத்தில் நடித்திருந்தார். இந்த சினிமாவின் படப்பிடிப்பின் போது பதினாறு வயது சிறுமியையும் அவரின் தாயாரையும் கேமராமேன்கள் உள்ளிட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் இரண்டு வாரம் சிறையில் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக நடிகை ஒருவர் பேட்டியில் கூறியுள்ளது பகீரை கிளப்பியுள்ளது. இப்படி புற்றீசல்களாக பாலியல் புகார்கள் வெடித்து கிளம்ப மலையாள நடிகர்கள் சங்கமான அம்மாவின் தலைவர் பதவியில் இருந்து நடிகர் மோகன்லால் விலகியுள்ளார். அதோடு நிர்வாக குழுவும் கலைக்கப்பட்டுள்ளது. ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியாகி பல நடிகைகள் புகார் சொன்ன போதும் கூட நடிகர் மோகன்லால் மௌனமாகவே இருந்தார். நடிகர்கள் சங்க தலைவர் என்கிற ரீதியில் மோகன்லால் ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசவில்லை. ஆனால் மற்றொரு மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டியிடம் பாலியல் விவகாரம் குறித்து மோகன்லால் ஆலோசித்ததாகவும் அவர்தான் முதலில் ராஜினாமா செய்து விடுங்கள் என ஆலோசனை வழங்கியதாகவும் தகவல் சுற்றுகிறது. மலையாள பட உலகில் நடிகைகளுக்கு நடக்கும் கொடுமைகள் பற்றி சூப்பர் ஸ்டார்களான மம்முட்டி, மோகன்லால் இருவருக்கும் தெரியும் என்றும், ஆனால் அதை எதிர்த்து போராடும் தைரியம் அவர்களுக்கு இல்லை என்கிற பேச்சும் மலையாள திரையுலகில் அடிபடுவதும் உண்டு. மோகன்லாலின் ராஜினாமாவை அடுத்து அம்மா சார்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இரண்டு மாதங்களுக்குள் பொதுக்குழு கூடி புதிய நிர்வாக குழுவை தேர்வு செய்யும், அதுவரை பழைய நிர்வாகிகளை அம்மா அமைப்பை தங்கு தடையின்றி இயங்கும் வகையில் பார்த்துக் கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹேமா அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை அடுத்து தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்றும், தங்களை விமர்சித்தவர்களை தவறுகளை சுட்டிக்காட்டிய அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் மலையாள நடிகர் சங்கத்தை இளம் நடிகர் நடிகைகள் கையில் எடுத்து நடத்த வேண்டும் என்றும் சில வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதற்கிடையே தமிழில் பல சீரியல்களில் நடித்து வரும் நடிகை சாந்தி வில்லியம்ஸ் மலையாள பட உலகம் குறித்த அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். இவரது கணவர் வில்லியம்ஸ் மலையாளத்தில் ஒளிப்பதிவாளராக இருந்தவர். வில்லியம்ஸ் தான் நடிகர் மோகன்லாலுக்கு அடைக்கலம் கொடுத்து வளர்த்து விட்டவர் என்றும், ஆனால் மோகன்லால் நன்றி கெட்டவர் என்றும் சாந்தி விமர்சித்ததுண்டு. இந்த சாந்தி வில்லியம்ஸ் தான் தொண்ணூறு வயது மூதாட்டியாக இருந்தாலும் மலையாள இண்டஸ்ட்ரியில் விடமாட்டார்கள் என்றும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மலையாள பட உலகை பற்றி தான் பேசவே விரும்பவில்லை என்றும் கடுமையாக சாடியுள்ளார். இதன் காரணமாகவே தான் மலையாளத்தில் நடிப்பை முழுக்கு போட்டேன் என்றும், தமிழ் திரைப்பட உலகம்தான் என்றுமே சிறந்தது எனவும் சாந்தி வில்லியம்ஸ் தெரிவித்துள்ளார். மலையாள திரையுலகில் பதினாலு பேர் கொண்ட செல்வாக்கு மிகுந்த கும்பல்தான் இத்தகைய பாலியல் கொடுமைகளில் தொடர்ந்து ஈடுபட்டதாக சொல்கிறார்கள். இவர்கள் அனைவருமே இயக்குநர்கள், நடிகர்கள் என புகழ்பெற்ற பிரபலங்கள் ஆவார்கள்.
செல்வாக்கு மிகுந்த இவர்களில் ரஞ்சித் மற்றும் சித்திக் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் கைது நடவடிக்கை பாயவில்லை. பாலியல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டும் கைது நடவடிக்கை பாயாதது ஏன்? கைது செய்தால்தானே போலீஸ் மீதும் அரசு மீதும் புகார் கொடுத்த பெண்களுக்கும் நடிகைகளுக்கும் நம்பிக்கை பிறக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கைது நடவடிக்கை பாயுமா அல்லது பம்முமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.